கர்நாடகாவின் Dharmasthala-வில் உள்ள கோவிலில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி கொல்லப்பட்ட பல பெண்களின் உடல்களை தானே புதைத்ததாக முன்னாள் ஊழியர் போலீசிடம் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கர்நாடகாவின் தட்சிண கன்னடா மாவட்ட Dharmasthala-வில் உள்ள மஞ்சுநாத கோவிலில் சில ஆண்டுகளுக்கு முன்பு 10க்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. ஆனால் அது தொடர்பாக யாரும் புகார் அளிக்காததால் போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை. இதுகுறித்து மங்களூருவைச் சேர்ந்த வழக்கறிஞர் சச்சின் தேஷ்பாண்டே கூறுகையில், தர்மஸ்தலா கோவிலில் 1998ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை தூய்மை பணியாளராக பணியாற்றிய 52 வயதான நபர் தர்மஸ்தலா காவல் நிலையத்தில் அளித்த புகாரில், தர்மஸ்தலா கோவிலில் பணியாற்றிய போது பல பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளனர். பள்ளி மாணவிகள் உட்பட 10க்கும் மேற்பட்ட பெண்களை ஆற்றங்கரையோரம் தானே புதைத்துள்ளது மட்டுமல்லாமல் பாலியல் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டு காயமடைந்திருந்த பல பெண்களின் உடல்களை எரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஒருமுறை பள்ளி மாணவி ஒருவரின் உடலை அவரது பாட புத்தக பையுடன் சேர்த்து எரித்துள்ளார். 2014இல் சம்பந்தப்பட்ட தூய்மை பணியாளரின் குடும்பத்தைச் சேர்ந்த பெண் ஒருவருக்கே கோவில் நிர்வாகி பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இப்போது தனது தவறை உணர்ந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக போலீசில் புகார் அளித்துள்ளார் என்று தெரிவித்துள்ளார். இவ்விவகாரம் கர்நாடகாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.